Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் உள்ள ஒட்டுமொத்த முதலமைச்சர்களும் இன்றைக்கி ஒன்று கூடிட்டாங்க. அதுக்கு காரணம் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்க அரசியலமைப்பு சட்டம் 130வது திருத்த மசோதா அது எதிர்கட்சி முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் சிறைக்கு அனுப்புறது தான் நோக்கமாக இருக்குது, பதவியை பறிக்கிறது தான் நோக்கமாக இருக்குது. அதனால் நாமெல்லாம் ஒன்று கூடி இந்த மசோதாவை எதிர்க்கணும், கடுமையாக எதிர்க்கணும். modi கொண்டு வரக்கூடிய இந்த மசோதாவை எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கிற அந்த தேர்தல் திருட்டையும் அம்பலப்படுத்தணும்னு சொல்லி எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறதுனால இப்போ தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருந்த நிலையில் மக்களுடைய போராட்டம் ragulgandhiக்கு கை கொடுத்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்ததுனால உச்சநீதிமன்றம் சுதாரித்து கடுமையான உத்தரவு போட்டுச்சு. அந்த உத்தரவுகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பணிஞ்சிருச்சு, மண்டிட்டுருச்சுங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. இப்போ இந்த மசோதா திருத்தத்தினால வரக்கூடிய நிகழ்வு என்ன, இந்த தேர்தல் திருட்டு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு கிடைக்க போகிற பலன் என்னங்கிற விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் விவரமாக அந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் ஒன்றிய அரசு அமித்ஷா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வர்றாரு. அரசியலமைப்பு சட்டம் 130வது திருத்த மசோதான்னு சொல்லி ஒருவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டால் அந்த குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சரோ முதலமைச்சரோ பிரதமரோ கூட இருந்தாலும் அவர் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 5 வருடம் சிறை தண்டனை அடையக்கூடிய வகையிலான குற்றமாக இருந்தால் அவர் கைது செய்யப்பட்ட 30 நாளுக்குள்ளே பிணை வாங்கிட்டு வெளியே வந்துடணும். வெளியே வரலன்னா அவருடைய பதவி பறிக்கப்படுங்கிறது தான் இந்த திருத்த சட்டத்துடைய நோக்கம். இந்த திருத்த சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, அதற்கு அமித்ஷா சொல்கிற விளக்கம் என்னென்னா, டெல்லியில் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் என்ன பண்ணார், ஜெயிலில் இருந்துக்கிட்டு ஆட்சி நடத்தினார்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பாருங்கள், ராஜேந்திர செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்துக்கிட்டு ஜெயிலில் இருந்துக்கிட்டு அமைச்சராக இருந்தார்ல. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இதுக்கு முடிவு கட்டுறதுக்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அமித்ஷா விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கு கெஜ்ரிவால் கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறது சரி, அப்போ 30 நாளுக்குள்ளே நீங்கள் பதவியை பறிக்கிறது தான் உங்கள் நோக்கம். பதவியை பறித்த பிறகு அவர் மேலே சுமத்தப்பட்ட குற்றம் பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டா இந்த குற்றம் சுமத்தின அமைச்சருக்கு கைது பண்ணுவீங்களா, அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுப்பீங்கிற கேள்வியை அவர் திருப்பி கேட்குறாரு. இதுக்கெல்லாம் மேலே பாஜகவில் கிட்டத்தட்ட 28 அமைச்சர்கள், கடுமையான குற்றம் சுமத்தப்பட்ட அமைச்சர்கள் பாஜகவில் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு வெளுக்கப்பட்டு ரொம்ப நியாயவான்கள் மாதிரி இருக்கிறாங்களே, அதையெல்லாம் இப்போ வெளியே எடுத்துகிட்டு வந்து அவங்களையெல்லாம் நீங்கள் வந்து இது மாதிரி பதவி நீக்கம் பண்ணுவீங்களா? ஏன் அமித்ஷா அவர்களே ஏற்கனவே குற்றம் சுமத்தப்பட்டு அவர் மேலே வழக்கு இருந்து தானே திருப்பி அதை வந்து இப்போ வெளியில் வந்திருக்கிறாரு. அந்த வழக்கு எடுத்து அமித்ஷாவை நீங்கள் கைது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்படி பல கேள்விகளை பலரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒன்றிய அரசுடைய நோக்கம் வந்து எதிர்கட்சிகளை இல்லாமல் ஆக்கணும், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலமே இருக்கக்கூடாது, இன்னும் சொல்ல போனால் மாநிலமே இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு ஆட்சி ஒரு மொழி ஒரு கட்சிங்கிற நிலைமைக்கு வரணுங்கிற இந்த அதிபர் முறைக்கு வந்து இந்த ஒன்றிய அரசு பாஜக RSS முயற்சி பண்ணுது. இதுக்கு நம்ம ஒத்துழைக்கக்கூடாதுங்கிற உணர்வு வந்து இந்தியா கூட்டணிக்கு மட்டுமில்லை, பாஜகவில் இப்போ கூட்டணியாக இருக்கிற சில கட்சிகளுக்கும் வந்திருக்கிறதுனால தான் பல முதலமைச்சர்களும் இதுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட Rahul Gandhi எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் அவர் எடுக்கக்கூடிய போராட்ட ஆர்ப்பாட்டங்களுக்கும் முதல் குரலாக தமிழ்நாட்டிலிருந்து mkstalin அவர்கள் இணைகிறாரு. Rahul Gandhi என்ன பண்ணுறாரு, இந்த தேர்தல் திருட்டுங்கிற ஒரு அஸ்திரத்தை எடுத்து இந்த தேர்தல் ஆணையம் பண்ண அந்த திருட்டு மோசடியெல்லாம் பகிரங்கமாக வெளியிட்டுட்டாரு. கர்நாடகா பெங்களூர் மத்திய தொகுதியில் 1,00,250 வாக்காளர்களை வந்து அவங்க வந்து போலியாக சேர்த்தது, பீகாரில் 65 வாக்காளர்களை வந்து நீக்கினது, மகாராஷ்டிரத்தில் 40 லட்சத்துலேருந்து 1 கோடி வாக்காளர்களை இணைச்சது, 300 முதல் 500 பேர் வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னு போலி கணக்கு சொன்னது, 300 சதுரடி வீட்டில் 80 பேர் இருக்காங்கன்ட்டு அதுவும் இல்லாத வீட்டை காமிச்சது, அது போல் உயிரோடு இருக்கிறவங்களாம் செத்து போனதாக கணக்கு சொல்கிறது, இப்படி பல தில்லுமுழுகளை தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்குன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக வெளியிட்ட Rahul Gandhi இன்னொரு ஒன்றே ஒன்று கேட்டார். அதுதான் நியாயமான கேள்வி. உதாரணத்துக்கு நீங்கள் மகாராஷ்டிராவில் ஒரு தேர்தலில் என்ன பண்ணீங்க, 5 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே அன்னைக்கு பொழுதன்னைக்கு என்ன ஓட்டு பிரிண்ட் பதிவாச்சோ அந்த அளவுக்கு ஒரு மணி நேரத்தில் பதிவாயிருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கள, அது எப்படி லட்சக்கணக்கில் ஒரு மணி நேரத்தில் பதிவாக முடியும்? ஒருத்தர் போய் ஓட்டு போடணும்டா குறைந்தபட்சம் அவருடைய விவரங்களை காமிச்சு அவர் கையெழுத்து போட்டு அந்த ஓட்டு போடுற இடத்துக்கு போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நிமிஷமாகவும் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்கண்டா, 1 லட்சம் இன்ட்டு 3 லட்சம் மணி வேணும், 3 லட்சம் நிமிடம் ஆகும். நீங்கள் ஒரு மணிக்குள்ளே 1 லட்சம் பேர் போட்டாங்கன்னா நாங்கள் எப்படிப்பா நம்புறது? அப்படி உண்மையாக போட்டிருந்தாங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்ட ஒரு காலையிலேருந்து 5 மணி வரைக்கும் எத்தனை பேர் உள்ளே போயிருக்கிறாங்க, அந்த 5 to 6க்குள்ளே நீ சொன்ன மாதிரி 1 லட்சம் பேர் போட்டு எப்படி போட்டாங்கங்கிறத நம்ம பார்த்துருவோன்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் தேர்தல் ஆணையம் திணறுது. அதனால தான் இதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டேங்கிறா, நான் மக்கள் மன்றத்துக்கு போகிறேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு Rahul Gandhi வந்து அதிரடியாக யாத்திரை கிளம்பிட்டாரு. அவர் கிளம்புன யாத்திரை எப்படின்னா 16 நாள் யாத்திரை. இந்த 16ங்கிறப்ப உங்களுக்கு ஞாபகம் வரும். பெரும்பாலும் இந்த துக்க நிகழ்வுகளுக்கு 16 நாள்னு சொல்லுவாங்க, ஒரு கெடு மாதிரி. அது மாதிரி இவர் 16 நாள் யாத்திரை துவங்கின உடனே தமிழகத்திலேருந்து முதலமைச்சர் mkstalin வந்து நானும் அந்த யாத்திரையில் கலந்துக்கிறேன், நானும் ஆதரிக்கிறேன்னு சொன்ன பிறகு இந்தியாவில் உள்ள பாஜகவுக்கு எதிரான முதலமைச்சர்கள்லாம் இதுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேற வழி இல்லாமல் தேர்தல் ஆணையமும் என்னன்னாச்சு, திக்குமுக்காடி ஆடி திணறி நிற்கிது. அதனால் உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, இதெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்கவே முடியாது, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், Rahul Gandhi கேட்குறது மாதிரி அந்த மெஷின் ரீடபிள் டிஜிட்டல் காப்பியை நீங்கள் வெளியிடணும்னு சொல்லி கண்டிப்பாக உத்தரவு போட்டுருச்சு. முன்னாடி அதெல்லாம் தரமாட்டோம், அதெல்லாம் தந்தால் வாக்காளர்களுடைய அந்த இதை விவரங்களை வந்து நாங்கள் வெளியிட்ட மாதிரி ஆயிரும்னு சொல்லி, இன்னமும் வாக்காளர்கள் பேர் விவரம் சொல்கிறதுல என்ன பெரிய குற்றச்சாட்டு இருக்குது அப்படி ஜமாளித்து அடம் பிடிச்ச தேர்தல் ஆணையம் இப்போ உச்சநீதிமன்றம் கொட்டு கொட்டின பிறகு வெளியிடுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. வெளியிடுறேன்னு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் ஒருபடி மேலே போய்ட்டு என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் இந்த வாக்காளர் வெளியிடப்பட்ட ஒட்டுமொத்த லிஸ்ட்டை வெளியிடுறது மட்டும் இல்லாமல் பூத்து வாரியாக அந்த லிஸ்ட்டை பிரித்து எடுத்து அந்தந்த பூத்தில் எத்தனை பேர் நீக்கியிருக்காங்கிற விவரத்தை அங்கங்கே ஒட்டுனா அந்த பகுதியில் உள்ளவங்க அங்கே போய் பார்த்து அவங்க திருப்பி இணைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு உத்தரவும் போட்டோன்னே கிடுக்குப்பிடியான உத்தரவு இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கிருச்சு. இப்போ இதையெல்லாம் பார்க்க போகிறப்ப வரக்கூடிய நவம்பரில் நடக்கக்கூடிய அந்த பீகார் தேர்தலில் அந்த பாஜக கூட்டணி படுதோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இதனுடைய விளைவாக இந்த தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளுகள்லாம் அம்பலப்பட்டு முழுசாக வெளிவரக்கூடிய சூழ்நிலையில் மத்தியில் ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு கூட கவிழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜகவில் உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே குற்றப்பின்னணி உள்ளவங்களாக இருக்காங்க. இன்னும் மேலும் அவங்க மேலே எல்லாம் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு எல்லாம் வெளியே வந்தால் பாஜக கொண்டு வந்திருக்க இந்த சட்டம் அவர்களுக்கே கூட கைதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறப்ப தான் இந்த அமித்ஷாவை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அமித்ஷா ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர் தானே, அந்த வழக்கை இப்போ எடுத்து அவர் மேலே ஒரு கேஸ் போட்டால் அவரையும் நீங்கள் கைது பண்ணுவீங்களா, அவருக்கும் பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இப்போ மக்கள் வந்து எழுச்சி பெற்றுட்டாங்க. எல்லா எம்பிக்களும் ஒன்று கூடி ஒன்றிய அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த தீர்மானம் அரசியலமைப்பு சட்டம் 130வது திருத்த மசோதா மட்டும் பாஸ் ஆகிட்டா பிடிக்காத முதலமைச்சர் மேலாம் போலியான குற்றச்சாட்டுகள் நிறையா வந்து அரசியல் குழப்பம் வந்து ஜனநாயகமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும். அதனால நிச்சயமாக என்ன பண்ணணும், இதை எதிர்க்கணுங்கிற வகையில் இந்தியா கூட்டணி மட்டும் இல்லாமல் பாஜகவில் உள்ள சில கட்சிகளும் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தி தான் இப்போ நம்மளுக்கு ஆறுதலான விஷயமா இருக்குது. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்கக்கூடிய ஆதாரம் என்னென்னா அவனுக்குள்ள அந்த வாக்குரிமை தான். அதுதான் அவனுடைய சுய கௌரவம், சுய உரிமை. இந்த உரிமையை பறிச்சுட்டு ஆர்எஸ்எஸ் உடைய திட்டப்படி இது ஒரு அதிபராட்சியாக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணக்கூடிய பாஜகவுடைய திட்டத்தை முறியடிக்கணுங்கிறதுல Rahul Gandhi முழு மூச்சாக இறங்கியிருக்கிறாரு. அப்படி முழு மூச்சாக இறங்கியிருக்கிற Rahul Gandhi அவர்களுக்கு மற்ற மாநிலங்களெல்லாம் விட முதல் ஆளாக தமிழ்நாட்டிலிருந்து மாண்புமிகு mkstalin அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்ததோடு பலருடைய கவனமும் இந்த ஓட்டு திருட்டு பக்கம் திரும்பி இருக்குது. இப்படி பண்ணக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள மற்ற மாநில முதல்வர்கள்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அவரை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இவர் பிரதமருக்கே தகுதி உள்ள ஆள் மாதிரி தெரியுதுங்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவருக்கு மேலே இருக்கிற இமேஜ் கூடி இருக்குது. அதனால் ஒரு கால் இந்த பிரதமர் நாற்காலி கூட ஸ்டாலின் அவர்களை தேடி வரலாம். ஏற்றுக்கிறத ஏற்றுக்காத ஸ்டாலின் அவர்களை பொறுத்தது. ஆனால் Rahul Gandhi யோடைய மனநிலையில் Rahul Gandhi தான் பிரதமர் வேட்பாளருங்கிறது எல்லாருக்கும் அறியப்பட்டாலும் அதையும் விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாராகக்கூடிய மனநிலை உள்ளவர் தான் Rahul Gandhi. காரணம், Rahul Gandhi அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரே கருத்தை உள்ளவங்களாக இருக்காங்க. சகோதரர்கள் போல இந்த நாட்டு நலனுக்காக வாக்கை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி வந்து நிச்சயமாக நல்ல முயற்சியாக இருக்கும், நாட்டுக்கு நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கி பொதுவாக எல்லா மக்கள்கிட்டையும் வந்திருக்கு. இதைத்தான் எல்லாருமே இது ஒரு வித்தியாசமான கருத்தாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆகும்? இந்த ஓட்டு திருட்டுடைய முழு அம்பலமான தேர்தல் ஆணையம் கலைக்கப்படுமா? இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசும் கலைக்கப்பட்டு புதிய அரசு, புதிய தேர்தலும் அரசும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அந்த புதிய தேர்தலையே இந்த மின்னணு இல்லாமல் வாக்குச்சீட்டு முறை வேணுங்கிறாங்களா, அந்தப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிற பலதரப்பட்ட கருத்துக்களை அரசியல் நோக்கர்கள் பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.